இதுதான் 750க்குள்ள அவுட்புட்டு. சாரி, இது 750க்குள்ள பவரு, இது வந்து 750க்குள்ள அவுட்புட்டு. நம்ம ஆம்புக்கு நம்மளை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காண்டி இந்த ஆம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பவர், இது வந்து பவர் பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு கோரில் தான் போட்டிருக்கேன், 2.5 இன்ச்சு கோரில் தான் போட்டிருக்கேன். 43 நம்பர் கோர் 2.5 இன்ச்சு கோரில் தான் போட்டிருக்கேன். இந்த பவர் வந்து டபுள் டேப்பிங் எடுத்திருக்கேன். 20 ஆம்பியர் கிட்ட வரும், 20 ஆம்பியர் கிட்ட வரும். வோல்ட்டு பார்த்திங்கன்னா 38 வோல்ட் அந்த ரேஞ்சில் போட்டிருக்கேன். 20 ஆம்பியர்னால் உங்களுக்கு வோல்ட்டும் ஆம்பியரும் பெருக்கி பார்த்துக்குங்க எவ்வளோ வருது அப்படின்ட்டு. Volt into ampere is equal to watts, அந்த போல் பெருக்கி பார்த்துக்குங்க எவ்வளோ வாட்ஸ் வரும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில டெக்னீஷியன்ஸ் இப்போ தான் நம்ம குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, பெரிய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னா பார்த்துக்குங்க நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம போடுற ஒரு சில ஆம்பில் வந்து, ஒரு சில ஆம்பிளில் ஒரு டெக்னீஷியன் அடுத்தவங்க பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி குறை சொல்கிற அளவுக்கு இருக்காங்க. குறை சொன்னால் பரவாயில்லை, அந்த குறைகளை வந்து நான் எப்படி நிறையா மாற்றுறேன்னு தான் முயற்சி பண்ணுவேன் தவிர நான் வருத்தமாலாம் பட மாட்டேன். அதே போல் இந்த நம்ம அவுட்புட்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம், நல்லாவே இருக்கும். 750 நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டெஸ்டிங் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். நம்ம யூடியூப் சேனலில் வந்து இது போட முடியல. ஏன் போட முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், போடுங்க ப்ரோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், ஒன்றும் காப்பிரைட் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. காப்பிரைட் வந்துருச்சு. இது போல் அடுத்தடுத்து காப்பிரைட் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சேனலில் நம்ம சேனலில் மொத்தமாக முடக்கிடுவாங்க, பின்ன ரொம்ப கஷ்டமாகி போகும். இது பார்த்திங்கன்னா இதுதான் மாடியூல், 750க்குள்ள மாடியூல் வந்து வச்சுருக்கேன். பூராமே டிடிசி ஐசி தான் வச்சுருக்கேன். டிடிசி டிரான்சிஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டிடிசியில் 5200 தான், ரெண்டு சைடுமே 5200 தான். இது வந்து ப்ளஸ் வோல்ட்டில் வேலை செய்கிறதுக்காண்டி பண்ணியிருக்கேன். டூயல் கிடையாது, ப்ளஸ் வோல்ட்டில் மட்டும் வேலை செய்யும், நல்லாவே இருக்கும். அதாவது நீங்கள் போட்டு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லை, ஒரு சில நண்பர்கள் வந்து டூயல் சேனலில் போடலாமே அப்படிங்கிறாங்க. டூயல் சேனலில் ஸ்பீக்கர் பாக்ஸ்க்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மற்றபடி இதில் சிங்கிள் சப்ளை கேட்டு இல்லை. ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா 0.25 ஓம்ஸ் 10 what தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா அது போக இந்த பிசிபியில் வந்து கேப்பு 5 what transistor போட்டோம்னா இதில் வந்து கேப்பு பிடிக்காதுன்னா நெருக்கமாக இருக்கும், நம்ம இழுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அது 10 வாட் ரெசிஸ்டர்னால் கரெக்டாக இருக்கும். அதனால் இதை போட்டு வச்சுருக்கேன் 10 what resistor. அது போக இதில் வந்து 1 ஓம் ரெசிஸ்டருக்கு தான் போட்டு வச்சுருக்கேன். 1.8 தான் கிடச்சிது, அந்த ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். 0 ஓம்ஸ் கூட போடலாம், இதை 0 ஓம்ஸ் போடலாம். அப்படி இல்லைன்னா இதை ஜம்பர் அடிச்சுக்கலாம். இது வயர் போட்டு ஜம்பர் அடித்தா அசிங்கமாக இருக்குமே அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன்.
இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா 1200 ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஒரு நண்பருக்கு. அவுட்புட் மட்டும் மாட்ட வேண்டியிருக்கு. அது மாட்டி அதுவும் செக் பண்ணி ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன். அவுட்புட் மட்டும் தான் மாட்ட வேண்டியிருக்கும், மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்டு, நான் இந்த ஆம்பெல்லாம் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டயோடு 2 டயோடு போட்டு வச்சுருக்கேன். 35 10 2 டயோடு. அதில் 2 டயோடையும் பேரல் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளூ கலர் 2 ஒயர் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மரோட ஏசியில் கொடுக்குறதுக்காண்டி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கருப்பு சிவப்பு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு டிசி வோல்ட்டு, ரெக்டிஃபையர்லேருந்து போகிற டிசி வோல்ட்டாக ஆயிரும். அது வந்து இப்போ கெப்பாசிட்டரில் கொடுத்துருக்கு. இந்த பிளாக்கு இந்த ரெட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூஸ் போனால் ஓவர்லோடில் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்யூஸ் போனால் லைட் எரியும். இதை வச்சு நம்ம உள்ள ஃப்யூஸ் போயிருக்கு இல்லை வெளியில் ஃப்யூஸ் போயிருக்கான்னு பார்த்துக்கிறதுக்காண்டி இந்த இது கொடுத்துருக்கேன். மற்றபடி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கு. சால்ட்ரிங் எல்லாம் நல்லா தான் பண்ணி வச்சுருக்கேன். இது கெப்பாசிட்டர்னு பார்த்தீங்கன்னா 63 வோல்ட்டு 15,000 MFT. இது வந்து ஒரே சப்ளையாக போகிறதுக்காண்டி இந்த வயரோட ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். 220 ஓம்ஸு 10 what resistor போட்டிருக்கேன். இது டிரைவர் போர்டுக்கு ஒரு பீஸு, அப்புறம் மாடியூலுக்கு ஒரு பீஸ் வந்து வச்சுருக்கேன். ஓகே, இன்னும் குறையும் வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டுக்காண்டி வச்சுருக்கேன். ஓட்டை போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது மாட்டுறதான் வேலை. நான் மாட்டிட்டு உங்களுக்கு எப்படி காட்டுறேன். மாட்டியாச்சு. டிரைவர் போர்டு, இது டிரைவர் போர்டு, அப்புறம் பிடி போர்டு மட்டும் தான் மாட்ட வேண்டியிருக்கு. இப்போ பவர் சப்ளையெல்லாம் மாட்டி இந்த மாடியூல் பார்த்திங்கன்னா மாடியூல் வந்து செட்டப் வந்து மாட்டி ரெடி பண்ணியாச்சு. மாடியூலுக்கு வந்து எமிட்டரு, பயாஸ், வோல்ட்டு இது மட்டும் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் ஒயரு. இது ப்ளஸ் வோல்ட்டு, இது வந்து கிரவுண்டு. இது டைரெக்டாக எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குல்ல, அதுக்கு போயிடும். இது வந்து கிரவுண்டு பாடி எடுத்து கொடுக்குறதுக்கு இதிலே கொடுத்து இதிலே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் அவுட்புட்லேருந்து எடுத்து கிரவுண்டு இதில் கொடுத்துக்கலாம். மாடியூல் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ மாடியூல் மாட்டிட்டு ஃபுல்லாக டீட்டெயில் சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.